ஒரு ட்ரே போதும்ண்ணா.
அரை கிலோ மொத்தம் எல்லாம் சேர்த்து பன்னெண்டு கிலோ எடுத்தேன். பதினஞ்சு பதிமூணு கிலோ எடுத்தேன்.
போதுமா? வீடியோ கட் பண்ணிட்டா?
மீன் இருக்குன்னு பார்த்தேன், ஒன்றும் இல்லை. இல்லை சும்மா அந்த குப்பை தட்டு முறத்தட்டு. ஹாய் நண்பர்களே, வணக்கம். போராட்டத்துக்கு பிறகு தென்னங்கன்று வச்சாச்சு. கரை ஓரமாக வச்சு கொஞ்சம் வரப்பேற்ற தான் கொஞ்சம் வேலை கஷ்டமாயிருச்சு. என்ன மட்டைக்கால் கிடையாது. இவ்வளோ தூரத்துக்கு வரப்பு எடுத்திருக்கு. ஐநூறு அடி நீளத்துக்கு தண்ணியை கொண்டு போய் வரப்பு எடுத்திருக்கோம்.